waqf மசோதாவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர இருப்பதாக காங்கிரஸ் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. முழு விவரங்களை நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், விவரங்கள் என்ன?
அதாவது நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய waqf மசோதாவுக்கு எதிராக தற்போது காங்கிரஸ் கட்சியும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர இருப்பதாக அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே waqf மசோதா நாடாளுமன்ற மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நேற்று நள்ளிரவுக்கு பிறகு மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு அவைகளிலுமே மசோதா நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து ஓரிரு நாட்களில் குடியரசுத் தலைவரினுடைய ஒப்புதல் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கப்பட்டால் உடனடியாக உச்சநீதிமன்றத்தை நாடுவதற்கு தற்போது காங்கிரஸ் கட்சி தயாராகி வருகிறது. ஏற்கனவே திமுக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்று அறிவித்திருக்கிறது. திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இது குறித்து ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார். அதே போன்று இந்தியன் யூனியன் முஸ்லிம் கட்சியும் நாடாளுமன்றத்தில் வழக்கு தொடரப்பட இருப்பதாக அறிவித்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தற்போது காங்கிரஸ் கட்சியும் உச்சநீதிமன்றத்தை நாட இருப்பதாக கூறியிருக்கிறது. நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளிலும் மசோதா நிறைவேறி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்தால் உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர காங்கிரஸ் தயாராகி இருக்கிறது. இது தொடர்பாக பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறார். சாந்தா.
waqf மசோதாவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர இருப்பதாக காங்கிரஸ் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.